இன்றைக்கு திருமணம் என்பது இரண்டு மருத்துவர்களை இணைத்து வைக்கக்கூடிய ஒரு விழா. இரண்டு மருத்துவர்களை இணைத்து வைக்கின்ற நிகழ்வு என்று சொல்லும் பொழுது இதை நடத்தி வைக்க இங்கே வருகை தந்திருக்கின்றவர் பிற்போக்கு சக்திகளால் சமுதாயம் எந்தெந்த இடத்தெல்லாம் நலிவடைந்திருக்கின்றதோ, எங்கெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கின்றதோ அதையெல்லாம் தன்னுடைய ஸ்டைலில் எங்கே அறுவை சிகிச்சை செய்யணுமோ அங்கே அறுவை சிகிச்சை செய்வார், எங்கே மாத்திரை கொடுக்கணுமோ அங்கே மாத்திரை கொடுப்பார், எங்கே அனஸ்தீசியா கொடுக்கணுமோ அங்கே அதை கொடுப்பார் என்கின்ற அளவிற்கு இன்றைக்கு ஒரு இளைய சமுதாயத்தை தன் பக்கம் இன்றைக்கு தன்னுடைய உழைப்பால் இழுத்து கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் அவர்களுக்கும், குறிப்பாக இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற என்னுடைய பெருமதிப்பிற்குரிய அண்ணன் முத்தரசன் அவர்கள் உள்ளிட்ட இந்த பகுதியினுடைய அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும், குறிப்பாக மணவீட்டை சார்ந்திருக்கின்ற உற்றார் உறவினர்கள் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றிகளை முதலில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் மூன்று நாட்களில் தன்னுடைய நாற்பத்தி ஏழாவது வயதை கடந்து நாற்பத்தி எட்டாவது வயதில் அடியெடுத்து வைக்க இருக்கின்ற நம்முடைய கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் அவர்களுக்கு தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் நின்று வாழ்த்து சொல்றதை காட்டிலும் உரிமையோடு சொல்லக்கூடிய ஒரு மாவட்டம், ஏன்னா மாவட்டமே அவருடைய மாவட்டம், இங்கிருந்து அவருக்கான அந்த வாழ்த்துக்களை நாம் தெரிவித்துக் கொள்வோம். அவரோட பல மாவட்டங்களுக்கு நான் போயிருக்கேன்னு சொன்னாலும் இந்த மாவட்டத்தில் மட்டும்தான் அந்த மண்ணின் மைந்தர் மண்ணின் மைந்தர்னு சொல்றீங்கல்ல, அந்த உரிமையை அதிகம் பெற்றிருக்கின்ற மாவட்டம் அது இந்த மாவட்டம் தான். பல பேர் சால்வை கொடுப்பாங்க, பல பேர் மலர் தூவாங்க. இந்த ஊர்ல மட்டும்தான் காலம்புற பார்க்குறேன், பட்டாணிலேருந்து கடலை வரைக்கும் நம்ம பிள்ளையா பசியோட போகக்கூடாது என கொடுக்கக்கூடிய ஒரு தொண்டர்களை பெற்றிருக்கின்ற ஒரு பகுதி. குறிப்பாக அண்ணன் மனோகரனுடைய உழைப்பு என்று எடுத்துக்கொண்டால் சொல்ல போனால் இன்னைக்கு பல வேலை இல்லை என்று சொன்னால் தமிழ்நாட்டு முதலமைச்சரே வந்து கலந்து கொள்ளுகின்ற அளவிற்கு ஒரு இயக்கத்திற்கு உண்மையான ஒரு தொண்டனாக இருக்கக்கூடியவர் அண்ணன் மனோகரன் அவர்கள். இன்றைக்கு அவர் வரவில்லை என்று சொன்னாலும் அவரிடத்தில் வைத்து நாம் அழகு பார்த்து கொண்டிருக்கின்ற நம்முடைய துணை முதலமைச்சரே வந்திருக்கார். இதை விட வேற என்ன நமக்கு பெருமை வேண்டும் என்ற அளவிற்கு மணவீட்டை சார்ந்திருக்கின்றவர்களுக்கும் மணமக்கள் படித்தவர்கள் நீங்கள் இல்லற வாழ்க்கையில் ஒளியை இன்றைக்கு நீங்கள் ஏற்றி வையுங்கள். இல்லாதோர் வாழ்வில் ஒளியேற்றுவதற்கு நம்முடைய கழகத்தினுடைய தலைவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்றும் இருக்கிறார் என்கின்ற நம்பிக்கையோடு என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் வருக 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 என்று வரவேற்று இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.